இன்றைக்கி ரிலீஸ் ஆன அந்தகன், ஆக்சுவலாக இந்த படம் பதினஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஒன்பதாம் தேதி இன்றைக்கி இந்த படத்தை வந்துட்டு ரிலீஸ் கொடுத்துட்டாங்க. தியாகராஜன் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இது பேசிக்காக வந்துட்டு ஹிந்தியில் வெளியான அந்தாதுன் படத்துடைய காப்பி காப்பி பேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ரீமேக். கார்த்திக் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. Priya Anand, Simran, யோகி பாபு, ஊர்வசி, நவரச நாயகன் கார்த்திக், சமுத்திரகனி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஊர்வசி இருக்கிறாங்க. ஊர்வசிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜனுக்கு சில படங்களை நடிச்சிருக்கிறாங்க. ஒன்று கொம்பேரி மூக்கன்னு இருப்பாங்க, இன்னொன்று வந்து ஏதோ ஒரு படம் நானாக நான் பார்த்துட்டேன். அந்த படம் நான் பார்த்துருக்குறேன். க தியாகராஜனுடைய மிகப்பெரிய ஃபேன் நான். பிரசாந்துக்கு மட்டும் கிடையாது, தியாகராஜனுக்கு பல படங்கள் அவருடைய படங்கள். அவரே இந்த படத்து பேரெல்லாம் கேள்விப்பட்டு ஆச்சரியப்படுவார். கருப்பு சட்டைக்காரன், எரிமலை, துடிக்கும் கரங்கள்லாம் ஏதோ ஒரு படம் சொல்கிறோம். இன்னும் இன்னும் நிறைய படங்கள், பூவுக்குள் பூகம்பம், சேலம் விஷ்ணு, ஏகப்பட்ட படங்கள் அவருடைய மலையனூர் மம்முட்டியான், கொம்பேரி மூக்கன், இந்த படங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னே சொல்லுவேன். தியாகராஜனுடைய மிகப்பெரிய ஃபேன். ஸோ அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இது எதுக்கு இப்போ சொல்ல வர அப்படின்னா, இப்போ சொல்லலாம் வேறு எப்போ சொல்கிறது? இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லி பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன். பலர் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க, ஒரு சிலர் வந்துட்டு இந்த படத்தை பார்க்காம இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக நான் படத்தை ப கதையை சொல்ல போகிறது கிடையாது. இது அந்தாதுன் படத்துடைய ரீமேக். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டூ தௌசண்ட் எயிட்டீன் நினைக்கிறேன், எயிட்டீன் ஆர் நைன்டீன் இந்த படம் பிரம்மங்கிற பேரில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி தமிழ் டப்டு வெர்ஷன்லேயும் இந்த படம் வெளியே வந்துச்சு. ரவி கே சந்திரன் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். ராஷி கண்ணா லிப்லாக்லாம் பண்ணியிருப்பாங்க. பிருத்திவிராஜை வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பார். அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்லையுமே ரிலீஸ் ஆச்சு. ஸோ பலர் பார்த்துருப்பீங்க, சிலர் பார்க்காம இருப்பீங்க. நிச்சயமாக அந்த அந்தகன் படத்தை போய் பாருங்கள். பிரசாந்துக்கு ஒரு பெரிய கம்பேக் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நாளைக்கு பிறகு பிரசாந்த் தேட்டரில் பார்க்கும்போது உண்மையிலே பயங்கர சிலிர்ப்பாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய கதாநாயகன், ஜீன்ஸ் ஐஸ்வர்யா ராய் மாதிரி மாதிரியான கதாநாயகிகளோட சாக்லேட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல், பெரிய மாடல் ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிம்ரனோட கண்ணெதிரே தோன்றினால் பல படங்கள் ஜீன்ஸுக்கு பிறகு அவருடைய லைஃப் வேறு மாதிரி கொண்டுட்டு போனாங்க. பட் சில பல சர்க்கிள்னால அவருடைய கரியரே வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மறுபடியும் வந்துட்டார், இனி பிக்கப் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லி நம்புவோம். இவருடைய வண்ண வண்ண பூக்கள், செம்பருத்தி, வைகாசி பிறந்தாச்சு, கிழக்கே வரும் பாட்டுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ படங்கள். குறிப்பாக வந்துட்டு சபாவுடைய டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணியிருப்பார். எங்கள் தம்பியா எங்கள் ஊர் தம்பியா தெரியல, மானே மரகதமே நல்ல திருநாள் இது, இந்த பாட்டு அந்த படத்தில் தான். அதுக்கப்புறம் நம்ம மணிவண்ணனுடைய ராசா மகனில் காத்திருந்தேன் தனியே, அந்த பாட்டு ஒன்று தந்தான தான தந்தான தந்தானா நல்ல வைகாசி மாசத்துல ஏதோ ஒரு பாட்டு, சூப்பர் பாட்டு ராசமகனில். எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும் ராசமகனில். ஸோ அந்த மாதிரி பல இயக்குநர்களுடைய செல்ல பிள்ளையா பல வெற்றி படங்கள் கொடுத்த பிரசாந்த் மறுபடியும் கம்பேக் வந்திருக்கிறாரு. நிச்சயமாக இந்த படம் ஒரு பெரிய படமாக அமையும். படத்துடைய ஒரு வரி உங்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னா, இந்த படத்துடைய கண்டென்ட் இது ஹிந்தி, மலையாளம், தமிழ் எல்லாமே இதுதான். ஒரு கொலை நடக்கும், கண் தெரியாதவராக நடிச்சுக்கிட்டு இருப்பார் கதாநாயகன். அவரும் இந்த கொலையை பார்த்துருவார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள், சட்ட சிக்கல், கதாநாயகியே வந்துட்டு அடி வாங்குற இடம், கதாநாயகிக்கிட்ட அடி வாங்குற இடம், இந்த மாதிரி பல நடிப்புகள், பல ட்விஸ்ட்லாம் படத்தில் இருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகனி அந்த வேஷத்தை பண்ணியிருக்கிறாரு. Simran தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கிளாஷ் ஆகுறாங்க. வனிதா இருக்கிறாங்க படத்தில். கொஞ்ச நேரம் வந்தாலும் வனிதா, கே எஸ் ரவிக்குமார், யோகி பாபு இவங்கெல்லாம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த படம் தேட்டரில் பாருங்கள், படம் உண்மையாகவே நல்லாயிருக்கும். பிரசாந்தோடைய ஃபேன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு முறை பாருங்கள். ஒரு முறை பார்க்க வேண்டிய படம் தான். ரீமேக் படமாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் படத்தில் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.